அபி, கிளாஸை வந்து ஃபஸ்ட்டு தலையில் வைப்பேன், அதுக்கப்புறம் நேராக வைப்பேன். எத்தனை செகண்ட் பார்ப்போம் சரியா? ஒரு நிமிஷம் நீ ஃபுல்லாக பார்த்துக்கோ. ஃபஸ்ட்டு கிளாஸை இப்படி வைப்பேன் சரியா? இந்த மாதிரி எத்தனை செகண்ட்னு பார்ப்போம். அதே மாதிரி கிளாஸை இங்கே பாரு, இந்த கிளாஸை இப்படி நேராக அப்படி வைப்பேன் சரியா? இங்கே பாரு, இப்படி நேராக வைப்பேன். என் தலை நிற்க மாட்டேங்குமா? என் தலையில் நிற்கவே மாட்டேங்கும். உன் தலையில் கண்டிப்பாக நிற்கும் சரியா? ட்ரை பண்ணுறேன். தலையை காட்டு, தலையை காட்டு அப்படின்னு. அசையாத, அசையாத, அசையக்கூடாது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து. சரி, பத்து செகண்டு. இப்போ கிளாஸை இங்கே பாருமா, கிளாஸை வந்து இப்போ தலையில் வச்சோம்ல, இப்போ கிளாஸை நேராக வைக்க போகிறேன் சரியா? அசையாத, அசையாத, அசையாதுன்னு சரி ட்ரை பண்ணுவோம். அசையாது, அசையாத, அசையாது. தலை நேரம் வைங்கம்மா, தலை நேரம் வைங்க. தலை கொஞ்சம் நேரம் நேரம் தலை நேரம் நிமிந்து வரும். தலை சரி சரி தலை நான் நேரம் நேரம் ஆ அப்படிதான் நேராக வை. இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தலை நேராக வைங்க. தலை நேராக வைங்கம்மா, தலையை அப்படி இரு, அசையாம இருங்க. இரு, தலை நேரம் வைப்பேன். இரு, கொஞ்சம் அசையாம அசையாம ஆ இருமா, தலை நேரம் வை. ஆ தலை நேரம் வைங்க. இரு இரு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தி ஏழு. சூப்பர்மா, குட் கேர்ள். நீ தாம்மா உண்மைக்கு திறமையான பிள்ளை. நீ சிங்கப்பன்னு நிரூபிச்சிட்டாமா. மக்களே, நம்மளோட அபி வந்து ஆ மூக்கு நம்மளோட அபி வந்து சிங்கப்பன்னு நிரூபிச்சிட்டான் மக்களே. உண்மைக்கு நீ தைரியமான பிள்ளைதாம்மா. எப்படிம்மா தலையில வச்ச? என்னாலே வைக்க முடியலையம்மா. அங்க பாரு, நான் தலையில வச்சா வழுக்குதும்மா. ஆனா இப்படி வச்சா லாஸ்ட் அப்படி தலையில வச்சா தலையில நிக்குதுமா. ஆனா நேரா வச்சு நிக்க மாட்டேங்குமா. நீ நீங்க பாருந்தா பாத்தியா, கரண்டே போயிட்டுமா சொன்னதுக்கு அப்புறம்.